إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணை நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சிறப்புமிக்க ஜுமாவை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஆர்வத்துடன் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலகிலே எத்தனையோ பல கோடான கோடிக்கணக்கான படைப்பினங்களை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். அதிலே மனிதர்களாகிய நாம் தான் எல்லா உயிரினங்களை விட சிறந்த ஒரு படைப்பாக இறைவனால் படைக்கப்பட்டு இருக்கிறோம். அதற்கான மிக முக்கிய காரணம், இறைவன் படைத்திருக்கிற எந்த உயிரினங்களுக்கும் சிந்திக்கின்ற அந்த பகுத்தறிவை அல்லாஹு தாலா கொடுத்து விடவில்லை. மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தான் நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொள்ளுகிற சிந்திக்கின்ற பகுத்தறிவோடு அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அப்ப உலகில் எத்தனையோ கோடான கோடி உயிரினங்கள் இருந்தாலும் சிறந்த படைப்பாக விளங்கக்கூடிய மனிதர்களாகிய நாம், அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மனித இனம் இந்த உலகில எப்படி நடக்க வேண்டும், எது நல்லது கெட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டிய அத்தனை திறனையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட மனிதன் முடிந்த அளவுக்கு அவன் சரியான ஒரு பாதையை தேர்வு செய்ய வேண்டும். நல்லவனாக நல்வழியிலே அவர்கள் வாழ வேண்டும். ஆனா உலகில் அதிகமான அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருப்பவர்கள் யார் என்றால் ஐந்து அறிவு கொடுக்கப்பட்ட உயிரினங்களை விட மனிதர்களாகிய ஆறு அறிவு கொடுக்கப்பட்ட மனிதர்களாகிய நாம் தான் இந்த உலகிலே பல்வேறு தவறுகளும் அதிகமான பாவங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நம்மை போன்ற சக மனிதர்களுக்கு, பிற மனிதர்களுக்கு கெடுதல் செய்வதிலும், பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதும், பிறருக்கு கஷ்டங்களை கொடுப்பதிலும், பிறருக்கு பல வகையான அநியாயங்கள் செய்வதிலும் இன்றைக்கு மனிதர்கள் மற்ற மனிதர்களுக்கு செய்வதிலே அவர்கள் முதன்மையான நபர்களாக இருக்கிறார்கள். மற்ற உயிரினங்கள் கூட தன்னோடு இனத்திற்கு அநியாயம் செய்யக்கூடிய வகையிலே அவை நடந்து கொள்ளாது. ஆனா பகுத்தறிவு கொடுக்கப்பட்ட நாம் தான் பல வகையான கெடுதலை பிறருக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். இதுல அல்லாஹையும் மறுமையும் நம்பிக்கை கொண்டிருக்கிற முஸ்லிம்களும் விதிவிலக்கு கிடையாது. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், மறுமை வாழ்க்கை உண்மை என தெளிவாக சந்தேகம் இல்லாமல் அதை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகில் நாம் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் படைத்த இறைவன் முன்னால் நாம் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுவோம் என்பதை தெளிவாக புரிந்து இருக்கிறோம். இருப்பினும் முஸ்லிம்களாகிய நாமும் நம்மை போன்ற சக மனிதர்களுக்கு அவர்களுக்குண்டான அந்த ஹக்கு, அவர்களுடைய உரிமைகளில் வரம்பு மீறி நடக்கக்கூடியவர்களாக நம்மில் பலர் நடந்து கொள்கிறோம். அல்லாஹ்வினுடைய பயம் இல்லாமல், இறைவனின் அச்சம் இல்லாமல், இறைவன் நம்மை விசாரிப்பான் என்கிற சிந்தனையற்றவர்களாக இப்படி சக மனிதர்களுக்கு அநியாயம் செய்வதிலே முஸ்லிம்களும் இன்றைக்கு பலர் முன்னோடிகளாக மாறி வருகிறார். அந்த தீய விஷயங்களுக்கு இஸ்லாமியர்கள் நாம் இந்த உலகில் எப்படி வாழ வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இறைவனுடைய இந்த மார்க்கம் என்பது இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை மட்டும் நமக்கு கற்றுக் கொடுக்கல. வணக்க வழிபாடுகளை செய்வது எப்படி, தொழுவது எப்படி, நோன்பு நோற்பது எப்படி, இதை மட்டும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரவில்லை. அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள் இந்த உலகிலே வாழும்போது அவர்களைப் போல சக மனிதர்களுக்கிடத்திலே பிறரிடத்திலே எப்படி நடக்கணும், தன்னை போல ரத்தமும் சதையும் ஓடக்கூடிய இருக்கக்கூடிய எல்லா வகையான உணர்வும் இருக்கிற மனிதரிடத்தில் அவன் எப்படி நடக்கணும், அவர்கள் இஷ்டப்படி நடந்து கொள்ள முடியாது, அவர்களுக்கான உரிமை விஷயத்தில் அவர்களுடைய ஹக்கில வரம்பு மீறிடக்கூடாது என்று அல்லாஹும் ரசூல் நமக்கு மிக கடுமையான எச்சரிக்கைகளை மனித உரிமைகள் சம்பந்தமாக இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரை ஹஜ்ஜத்துல் வதா என்று அரபியில சொல்லப்படுகிற நபி அவர்கள் செய்த முதல் ஹஜ்ஜும் அதுதான், இறுதி ஹஜ்ஜும் அதுதான். அந்த இறுதி ஹஜ்ஜிலே அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அரஃபாவிலும் மினாவிலும் முஸ்தலிஃபாவிலும் மிக முக்கியமான உரை பயான் செய்தார்கள். தன்னுடைய உம்மத்திற்கு மிக முக்கியமான செய்திகளை சொன்னார்கள். அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் செய்த பிரச்சாரத்தை மிக சுருக்கமான வடிவத்திலே மக்களுக்கு அந்த நேரத்தில் ஹஜ்ஜை முடித்தவர்களாக, ஹஜ்ஜை அந்த வணக்கத்தை நிறைவேற்றியவர்களாக சொன்னார்கள்.
என்ன மாதிரியான அறிவுரை? அது நிறைய செய்திகள் சொன்னார்கள். அதுல மனித உரிமைகள் சம்பந்தமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான எச்சரிக்கை இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள். இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ ஆராலக்கும் ஹராம். உங்களின் ரத்தங்கள், உங்களுடைய மானங்கள், உங்களுடைய செல்வங்கள் உங்களுக்கு புனிதமாக்கப்பட்டு விட்டது. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. உலகத்துல எந்த மதமும் மனிதர்கள் சக மனிதர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்று சொல்லும் போதும் கூட இப்படியான அறிவுரை சொல்லப்பட்ட மதங்களை நாம பார்க்க முடியாது. சக மனிதன் அவனுடைய பொருள், அவனுடைய பணம், அவனுடைய மானம், அவனுடைய உயிர் அத்தனையும் புனிதம், ஹராம் என்று சொன்னது. ஒரு புனிதமான விஷயத்தை முஸ்லிம்கள் எப்படி நாம பேணி பாதுகாப்போம்? அதை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு உதாரணம் என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த நாள், அந்த ஹஜ்ஜுடைய நாளை சொல்றாங்க. இந்த நாள் எப்படி உங்களுக்கு புனிதமோ, இந்த நகரம் எப்படி உங்களுக்கு புனிதமோ, அதுபோல ஹுர்மத்தி யோமிக்கும் ஹாதா, இந்த நாளை போல, இந்த மாதத்தை போல, இந்த நகரத்தை போல மனிதர்களின் சொத்துக்களும் மனிதர்களின் செல்வங்களும் மனிதர்களின் மானங்களும் மனிதர்களுடைய எல்லா வகையான உடல் உறுப்புகளும் இரத்தங்களும் உங்களுக்கு புனிதமாக்கப்பட்டு விட்டது. அதை அநியாயமாக யாரும் சேதப்படுத்தக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு அறிவுரை! இந்த ஒரே ஒரு உபதேசத்தை இஸ்லாமியர்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டால் நிச்சயமாக நம்மை போன்ற சக மனிதர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு அநியாயம் செய்ய நம்மளுடைய மனசு தோணாது. ரசூலா புனிதமாக்கி இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பிறருடைய மானம், பிறருடைய செல்வம், பிறருடைய சொத்துக்கள் அத்தனையும் புனிதம் என்று சொன்ன பிறகு நாம் எப்படி அதை அந்த விஷயத்திலே அவருடைய உரிமையை நாம் பாதுகாக்காமல் இருக்க முடியும் என்று உண்மையாகவே இரையச்சத்தோடு நடப்போம். ஆனா இன்றைக்கு அப்படி முஸ்லிம்கள் நடக்கிறார்களா? பொருளாதாரத்துல நேர்மையாக இருக்கிறார்களா? யாரையும் ஏமாற்றாத முஸ்லிம்களை இன்றைக்கு பார்க்க முடிகிறதா? மோசடி செய்யாத முஸ்லிம்களை பார்க்க முடிகிறதா? தன்னுடைய நெருங்கிய இரத்த உறவுகளுக்கு அநியாயம் செய்யாத இஸ்லாமியர்களை பார்க்க முடிகிறதா? யாரை பற்றியும் கவலைப்படாதவர்களாக, தன்னை யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது, தான் நினைத்ததை போல் வாழ்வேன் என்கிற அகம்பாவத்தோடு இன்றைக்கு சில முஸ்லிம்கள் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்கிறார்கள், கெடுதல் செய்கிறார்கள். பேச்சுக்களிலும் செயல்களிலும் அவருடைய மனம் புண்படும்படியாக நடந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் நம்மை கேள்வி கேட்பான் என்கிற ஒரு துளி அச்சம் இருந்தாலும் கூட அடுத்த மனிதனுக்கு கெடுதல் செய்யக்கூடியவனாக ஒரு இஸ்லாமியன் இருக்க மாட்டான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி பேருரையில தன்னுடைய உம்மத்திற்கு சொன்ன மிக முக்கியமான செய்தி, சக மனிதர் விஷயத்துல கவனமாயிருங்க.
அவருடைய உரிமையில சரியா நடந்துக்கோங்க, அவங்களுக்குரிய ஹக்க கரெக்டா கொடுத்துருங்க, அவருடைய ஹக்கு விஷயத்தில விளையாடாதீங்க, அவருடைய மானத்திலோ செல்வத்திலோ மோசடி செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்ன இந்த உபதேசத்தை முஸ்லிம்கள் மனதிலே பதிய வையுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம் என்றால் யார் என்று பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு அழகான பல வார்த்தைகளால் விளக்கம் கொடுத்து இருக்கிறார்கள். முஸ்லீம் என்றால் யார், நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. நம்மள பல பேர் எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, 5 வக்து தொழுதுட்டா போதும் முஸ்லீம், சரியான முறையில ரமலான் மாதம் வந்தால் நோன்பு வைத்தால் போதும் முஸ்லீம், ஹஜ் என்கிற மிகப்பெரிய அந்த கடமை நிறைவேற்றி விட்டால் முஸ்லீம், இவர் மட்டும்தான் முஸ்லீமா? தொழுகையாளி முஸ்லீம் தான், மாற்று கருத்து கிடையாது. நோன்பு நோற்பவர் முஸ்லீம் தான், ஹஜ் செய்பவர் முஸ்லீம் தான். ஆனால் இதையெல்லாம் செய்பவர் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிற இன்னொரு செயலையும் சரியாக செய்தால் தான் அவர் உண்மை முஸ்லீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், அல் முஸ்லிம் மன் சலிமன் நாஸ் மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லீம் என்பவன் தன் கையாலோ தன் நாவாலோ பிற மனிதர்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாமல் இருக்கிறானே அவன் தான் முஸ்லீம். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்னா யாருன்னா, தொழுகை நிறைவேற்றக்கூடியவன் மட்டும் முஸ்லீம் கிடையாது. அந்த பண்பு இருந்தா மட்டும் போதாது. கரெக்டா 5 வக்து தொழுதுட்டு அடுத்தவருடைய பணத்தை ஏமாத்தக்கூடியவன் ஒருத்தர் இருந்தானா அவன் அல்லாஹ்விடத்துல முஸ்லீம் கிடையாது. மக்களுக்கு நடிக்கிறான், தொழுற மாதிரி மக்கள்கிட்ட வந்து பாவனை செய்யறான். நோன்பெல்லாம் நோற்று விட்டு பிறருடைய பொருளாதாரங்களை திருடக்கூடியவனாகவோ, பிறரை கடுமையான வார்த்தையில திட்டக்கூடியவனாகவோ, பிறரை பற்றி அவதூறு பேசக்கூடியவனாகவோ, பிறரின் மானத்தோடு விளையாடக்கூடியவனாகவோ, பிறருடைய மானத்தை அதை கேலி செய்யக்கூடிய வகையில் நடந்து கொள்வான் என்றால் அவன் உண்மை முஸ்லீம் கிடையாது. தன் கையாலும் தன் நாவாலும் எந்த மனிதனுக்கும் கெடுதல் செய்யாமல் இருக்கணும். அப்படி அவன் தான் முஸ்லீம். அப்படி இருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் நாம் இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. நம்மால யாருக்கும் எந்த கெடுதல் இல்லாமல் இருக்கிறதா? நம்ம பேச்சால யாருக்கும் மனம் புண்படும்படியாமல் நாம பேசுகிறோமா? நம்முடைய கைகளால் நமது செயலால் யாருக்கும் எந்த கஷ்டத்தை தராமல் நாம் வாழுகிறோமா? இஸ்லாமியர்களை சிந்தித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம் என்றால் யார் என்ற அந்த வரைவிலக்கணத்தை சொல்லும் போது இதை முக்கியமான செய்தியா சொன்னாங்க. உங்களால, உங்க கையால, உங்களுடைய பேச்சால யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் இருந்தால்தான் முஸ்லீம். ரசூலுல்லாஹ் இதற்கு மேல கூடுதலா இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க. வல் முஃமின், இறை நம்பிக்கையாளர் என்றால் யார் தெரியுமா? அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அமினஹுன் நாஸ் அலா திமாயிஹிம் வ அம்வாலிஹிம். எந்த மனிதன் பிற மனிதருடைய விஷயங்கள், அவனுடைய செல்வம் விஷயத்திலும் அவனுடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர்கள். இறை நம்பிக்கையாளர்னா யாரு? மற்ற மனிதர்களிடத்துல அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய ரத்தம், இதுல அவனுடைய மானம், இதுலெல்லாம் யாரு சரியான முறை நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர், முக்மீன் என்று சொன்னார்கள். முக்மீன் என்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நம்முடைய உலக வாழ்க்கையில் நாம் நமது நடவடிக்கை எப்படி அமைத்துக் கொள்கிறோம்? கொஞ்சம் வசதி வந்துட்டாலோ, அல்லது ஒரு பதவி நமக்கு கிடைத்து விட்டாலோ, அல்லது சில திறமை நமக்கு இருந்து விட்டாலோ, கல்வியோ அல்லது வெவ்வேறு திறமைகள் நமக்கு வந்துருச்சுன்னா, இதையெல்லாம் வைத்து இன்றைக்கு உலகத்துல மனிதர்கள் சக மனிதரிடத்துல எப்படி நடந்து கொள்கிறார்கள்? யாருக்கும் என்ன மாதிரியான பாதிப்புகளையும் ஏற்படுத்தி விட்டு போகிறார்கள். இதையெல்லாம் தன்னை பாதுகாக்கும் நினைக்கிறான். என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பதவி இருக்கு, என்னிடத்துல அரசியல் பதவி இருக்கிறது, என்னிடத்துல நிறைய கூட்டம் இருக்கிறது, என்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்கிற வகையில பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற மனிதர்களாக பலர் இருக்கிறார்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள் யாருக்கும் எந்த அநியாயம் செய்துவிடக் கூடாது. குறிப்பாக நம்முடைய இரத்த உறவுகள், இஸ்லாம் அவங்களதான் நமக்கு முதலிடத்துல சொன்னது. அதுல பெற்றோர்களை இஸ்லாம் முதலிடத்திலே குறிப்பிட்டது. அல்லாஹ் திருக்குரானிலே பல ஆயத்துகளிலே தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சொல்லும் போது இறைவன் பல இடங்களிலே மிக அழகான வார்த்தைகள் நமக்கு அல்லாஹ் வலியுறுத்துகிறான். வகலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. இறைவன் அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று உங்களுக்கு அவன் விதியாக்கி இருக்கிறான். அதுபோல தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நல்ல விஷயங்களை, நல்ல உபகாரம் செய்ய வேண்டும் என்றும் மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா விதியாக்கி இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வைம்மா எபுலுகன்ன இந்தக்கல் கிபர், உங்களுடைய பெற்றோர்கள் ஒருவரோ இருவரோ முதுமையான பருவத்திலே உங்களிடத்தில் இருந்தால், வயசாகி ரொம்ப தள்ளாத பருவத்தில அவர்கள் உங்களிடத்துல இருந்தால், ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், அவர்களை சீ அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு முகத்தை கடுகடுத்து அவர்களுக்கு மனதுல புண்படும்படியாக நடந்து கொள்ளாதீர்கள். குல்லஹுமா கவுலன் கரீமா, அவரிடத்துல நீங்கள் கண்ணியமான முறையிலே நல்ல இஸ்ஸத்தான வார்த்தை நீங்க பேசுங்க. வஹ்ஃபில் ஜனாக, அவரிடத்திலே உங்களினுடைய சிறகுகளை, பணிவெனும் சிறகை தாழ்த்தி கொள்ளுங்கள். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இறை நம்பிக்கையாளர் முஸ்லீம் என்றால் யார்? முஸ்லிம்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு அடிப்படையில நாம தெளிவா சரியா இருந்தாதான் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கம் என்கிற அந்த பரிசை நாம பெற முடியும். ஒரு விஷயத்துல சரியா நடந்துகிட்டு இரண்டாவது விஷயத்தில் நாம் தவறிழைத்தால் கண்டிப்பாக சொர்க்கம் போவது மிகப்பெரிய சந்தேகம்தான். ஒரு விஷயம் இறைவனுக்காக செய்ய வேண்டிய இபாதத்துகள், அதுல நாம சரியா நடக்கணும். இன்னொரு விஷயம் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை.
அல்லது மனிதர்களுடைய உரிமைகள் விஷயத்துல சரியா நடக்க நாம் தவறிவிட்டால் நிச்சயமாக நாளை மறுமையில் நாம் அல்லாஹ்விடத்திலே தப்ப முடியாது. அதுல முதல் இடமாக அல்லாஹ் வைத்திருப்பவர்கள், மனிதர்களே அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் நம்மை பெற்றெடுத்த, நம்மை பாதுகாக்கக்கூடிய தாய் தந்தை தான். அவரிடத்துல நாம நல்ல முறையில கண்ணியமா நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா திருக்குரானிலே நமக்கு இந்த வசனம் வழியாக அறிவுரை சொல்லுகிறான். ஆனா இன்னைக்கு நம் சமுதாயத்துடைய நிலைமை எப்படி இருக்கு? இஸ்லாமியர்கள் பலர் எப்படி நடந்து கொள்கிறார்கள்? பெற்றோர்களிடத்துல சொத்துக்காக பல தாய் தந்தையினரை விரட்டக்கூடியவர்களாக பல பிள்ளைகள் மாறுகிறார்கள். தமிழகத்துல இதே ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு மாவட்டத்தில் நடந்த செய்தி நாம பார்க்கலாம் ஊடகத்துல. ஒரு வயதான மூதாட்டி அம்மா, முஸ்லீம் மூதாட்டி தான். அந்த அம்மாவை அவர்கள் பெற்றெடுத்த மகனே சொத்துக்காக வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறான். இந்த சொத்தை அபகரிப்பதற்காக வேண்டி தாய் மீது அன்பை காட்ட வேண்டியவன், தாய்க்கு எல்லா வகையான கடமையும் செய்ய வேண்டியவன், தாய்க்கான எல்லா உரிமையும் அவர்களுக்கு சரியாக செய்ய வேண்டிய அவனோ அந்த சொத்தை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக, பணத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னை பெற்றெடுத்த அந்த முதுமையில அந்த தாய் கதறிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். முஸ்லிம்கள் இப்படி கொடூரர்களாக பலர் மாறி வருகிறார்கள். இவன் மக்களுக்கு மத்தியில் இவன் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்றால், பலர் நாம தொழுதுட்டா போதும் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக கிடையாது. தொழுகை மட்டுமே நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடாது. முஸ்லிம்களே, இரண்டிலும் நாம் சரியாக இருக்கணும். இறைவனுக்கு செய்கிற வணக்க வழிபாடுகளையும் கரெக்டா இருக்கணும், தொழுகையும் சரியா பேணணும், மனிதர்களுக்கு செய்கிற உரிமைகளும் ஒழுங்கா நடந்துக்கணும். அதுல குறிப்பா பெற்றோர்களை உதாசீனம் படுத்தாதீங்க, அவர்களை இழிவுபடுத்தாதீங்க, அவர்களை கேவலப்படுத்தாதீங்க. அவர்கள் முதுமையான பருவத்தில், அந்த வயதான பருவம் வரும்போது அவர்களிடத்துல இன்னும் அன்பாக, இன்னும் பராமரிக்கின்ற குணத்தோடு அவர்களிடத்துல அழகான வார்த்தைகளை பேசி அவர்கள் வாழும் வரை அவர்களுடைய துவாவை பெறுகிற சிறந்த பிள்ளைகளாக வாழ்ந்து மரணிங்க. அவருடைய கோபத்திற்கு மாறிவிடாதீர்கள். சொத்துக்காக, அற்பமான உலகத்துடைய பொருளாதாரத்திற்காக வேண்டி பெற்றெடுத்த தாய் தந்தைகளை வீதிகளை விட்டு விடாதீர்கள். அதை விட மிகப்பெரிய பாவம் வேறு எதுவும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, பெரும் பாவங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், எச்சரிக்கை செய்யுங்கள். இப்ப முதலாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைப்பது பெரும்பாவம். இரண்டாவது உகூக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு துன்பம் தருவது மிக பெரும் பாவம். தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய முஸ்லிம் ஆண்கள் பெண்கள் நினைத்துக் கொள்கிறார்கள், நாம இந்த உலகத்துல இது மாதிரியான இபாதத்துகளை சரியா இருந்துட்டா மட்டும் போதும், தாய் தந்தையை கவனிக்காம தெருவுல விடக்கூடியவர்கள், அல்லது அவர்களுக்கான அடிப்படையான தேவை, உணவு மாதிரியான தேவை கூட சரியாக செய்யாமல், அவர்களுக்கு தேவையான மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்காம, இதெல்லாம் செய்யலைன்னா நாம எல்லாம் தப்பிச்சிடலாம் நினைக்கிறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தாய் தந்தை நீங்களுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டீங்கன்னா, அவங்களுக்கு துன்பத்தை கொடுத்துட்டீங்கன்னா அது பெரும்பாவத்தினுடைய பட்டியல்ல வந்துடும். அல்லாஹ் அவன் நம் மீது கோப பார்வையை பார்த்து விட்டால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் பெரும்பாவத்தை. அந்த நிலை நமக்கு தேவையா? இப்ப மனித உரிமைகள்ல காக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான உறவுகள்ல முதல் இடம் நமது பெற்றோர்கள். இன்றைய இஸ்லாமிய இளைய சமுதாயம் தாய் தந்தை விஷயத்துல கவனமா நடந்துக்கோங்க. உங்களுக்காக பல வகையான சிரமங்கள் பட்டு உங்களை இந்த உலகத்துல ஆளாக்க வேண்டும் என்று பாடுபடுகிறார்கள் பல பெற்றோர்கள். அவர்கள் வளர்ந்து நீங்க ஆளாகும் போது அவர்கள் விஷயத்துல அக்கறையற்று நடந்து கொள்ளாதீர்கள். திருமணமானதற்கு பிறகு மனைவியோ அல்லது மற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டோ உங்களின் பெற்றோர்களுக்கு அநியாயம் செய்து விடாதீர்கள். அவர்களுக்கு மனம் கஷ்டப்படும்படி பிள்ளைகளால ஒரு தாயோ தந்தையோ கண்ணீர் விட்டு விட்டால் அதை விட அநியாயம் வேறு என்ன இருக்க முடியும்? இவன் எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தர்மம் செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே இந்த தாயின் கண்ணீருக்கு இவன் என்ன சொல்லுவான்? யோசிச்சு பாருங்க. அதை விட துரோகம் வேற என்ன இருக்க முடியும்? முஸ்லிம்கள் சிலர் பெற்றோர்களுக்கு இப்படியா பொருளாதாரத்திற்காக உலகத்தினுடைய பல இன்பங்களுக்காக அவர்களை கண்டும் காணாமல் அவர்களுக்கு கண்ணீரை அவர்கள் கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வை அவர்கள் பயந்து கொள்ளணும். அல்லாஹ்வினுடைய இந்த வசனங்கள் அவர்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அவர்களுடைய உரிமையில சரியா நடக்கணும். அதே மாதிரி இன்னும் எத்தனையோ பல விஷயங்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அதுல கணவன் மனைவி என்கிற இந்த உறவும் மிக சிறந்த உறவு. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பல ஆண்கள் எப்படி குடும்ப வாழ்க்கையில திருமணத்திற்கு பின்பாக நடந்து கொள்கிறார்கள், ஒரு சில ஆண்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது என்றால், மனைவிமார்களிடத்துல நல்ல முறையில கண்ணியமா நடந்து கொள்வது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே இறுதி பேருரையில கணவன் மனைவி சம்பந்தமான உபதேசங்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். ஆண்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அவன்தான் அந்த பெண்களை உங்களுக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அவர்களை நீங்கள் அடிக்காதீர்கள். பொது இடத்திலே அவர்களுடைய மானத்தோடு விளையாடாதீர்கள். ஏதாவது தப்பு செஞ்சுட்டாங்களா கண்டிக்கிறதா இருந்தா தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு மனைவி இந்த மாதிரி செய்யாதமா தவறுன்னு கண்டிங்க. 4 பேருக்கு மத்தியில் அவர்களை கண்டி வலாத்து கப்பி அவர்களை வெறுத்து விடாதீர்கள். அல்லாஹ் அவர்களை அவன்தான் உங்களுக்கு அடைக்கலமாக கொடுத்திருக்கான். அவரிடத்துல வரம்பு மீறி நீங்க நடந்துக்கிட்டீங்க, அவன் உங்கள் மீது அடக்குமுறை செய்வதற்கு போதுமானவனாக இருக்கிறான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. முஸ்லிம்கள் இன்றைக்கு சில ஆண்கள் குடும்ப வாழ்க்கையில வெளியே பாத்தீங்கன்னா பாய் நல்லவரு வல்லவரு அப்படிங்கிற பேர் இருப்பார். குடும்ப வாழ்க்கையில மனைவிடத்திலே அவ்வளவு மோசமா நடந்து கொள்கிற கொடூரர்களாக பல ஆண்கள் இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களின் மனைவிடத்திலே சிறந்தவர் உங்களில் சிறந்தவர். அப்ப நமது மனைவிமார்கள் என்பவர்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற அவங்களும் நமக்கான நியாமத்து ஒரு அருட்கொடை. அவர்கள் ஏதோ ஆடு மாடுகளை மாறி எல்லாரும் நாளையும் திட்டுறதும் அவர்களை கடுமையாக பேசுவதும் அவர்களை அடிப்பதும் இது என்ன ஒரு ஆணினுடைய குணம்? இப்படிதான் ஒரு இஸ்லாமி நடந்து கொள்வானா?
அவர்களுக்கான ஹக்கை நாம கொடுக்கணுமா இல்லையா? அவர்கள் நமக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் இந்த கணவன்மார்கள் இந்த உலகத்துல என்ன செய்வார்கள்? படைத்தனுடைய பிடி மிக கடுமையானது. அப்ப இந்த மனைவி விஷயத்திலும் அவங்களுக்கான ஹக்கை ஒழுங்கா கொடுக்கணும். நம்ம மனைவி தானே, நம்மளை யாரு கேள்வி கேட்க முடியும், நம்மளை யார் என்ன செய்ய முடியும்னு நினைச்சிடாதீங்க. நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் இருக்கான். இன்ன பத்துஷ ரப்பிக்கல ஷதீத், படைத்தவனின் பிடி மிக கடுமையானது. மனித உரிமை மீறல் நடக்க செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமான எச்சரிக்கை. அல்லாஹ் என்பவன் நம்மை கண்டிக்கக்கூடியவனாக, தண்டிக்கக்கூடியவனாக, அதிலே அவன்தான் முதல் நபராக இருக்கிறான். உரிமை விஷயங்கள்ல உறவுகளாக இருந்தாலும் சரியா நடக்கும். அதே மாதிரி மனைவியாக இருப்பவளும் கணவனுடைய உரிமைகள்ல சரியா நடந்துக்கணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதையெல்லாம் தாண்டி பொதுவாக மனிதர்கள் எந்த மனிதர்களுக்கும் அநியாயம் செய்யாதீர்கள். பணம் விஷயத்திலோ, ஒரு கடன் வாங்குறோமா, வாங்கிய கடன் திரும்ப கொடுத்துருங்க, சொன்ன தேதியில கொடுங்க. இன்றைக்கு பல முஸ்லிமிடத்தில் இருக்கிற மிக மோசமான கெட்ட பழக்கம் என்னன்னா, கடனை வாங்கிடுறது, வாங்கிட்டு அவனை இழுத்தடிக்கிறது. அவரும் பாய் கொடுங்க பாய் கொடுங்க பாய் கொடுங்க பாய் கொடுங்க பாய் கேட்டு கேட்டு ஒரு இதோ தந்துடுறேன், இதோ தரேன், இதோ தரேன், இதோ தரேன், இதோ தரேன்னு சொல்லி கடன் வாங்கிய கடன் திரும்ப பெறுவதற்குள்ளாக இன்றைக்கு பலர் படாத பாடுபடுகிறார்கள். அதிலும் பல பேர் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக பார்ட்னரா இருந்திருப்பாங்க. பணத்தை ஒரு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏதாவது நஷ்டம் வந்திருக்குமா, ஒருத்தன் தலையில மொத்தத்தையும் சுமத்திட்டு இவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அவரும் கஷ்டப்படுவார், ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம் நஷ்டத்தை. இல்ல இல்ல நான்லாம் பாத்துக்க முடியும், நீ பாத்துக்கோ, எல்லா சுமையும் நீ எடுத்துக்கோ. இதெல்லாம் மனித உரிமை மீறல் இல்லையா? இதற்கெல்லாம் அல்லாஹ் நம்மை கேள்வி கேட்க மாட்டானா? அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை ஏமாற்றுகிறோமே, கடனை வாங்கிய கடனை தராம இழுத்தடிக்கிறோமே, இதற்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் நம்மை கேள்வி கேட்க மாட்டான் என்று முஸ்லிம் நாம் நினைக்கிறோமா? எல்லாவற்றுக்கும் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்பான், மறந்து விடாதீர்கள். மனிதனுக்கு செய்கிற சின்ன அநியாயத்தும் கூட அல்லாஹ் விட்டுவிட மாட்டான். வியாபாரத்துல நண்பர்களாக இருக்கிறோம், ஒரு பிரச்சனை வந்தா மனஸ்தாபத்துல பிரிக்கிறோம். ஆனா அந்த பொருளாதாரத்துல ஏற்படுற நஷ்டத்தையும் பிரிப்பது கிடையாது. ஒருவர் தலையிலே சுமத்தி விட்டு இன்னொருவர் ரொம்ப ஜாலியா அவரு அந்த நஷ்டத்தை எந்த வகையிலும் பொறுப்பெடுத்துக்காம இருக்கக்கூடியவர்களாக பலர் மாறுகிறார்கள். கடனை திரும்ப தராமல் மோசடி செய்யக்கூடியவர்களாக, ஏமாற்றக்கூடியவர்களாக, ஒரு விஷயத்தை வாக்குறுதி கொடுத்து விட்டு வாக்குறுதிக்கு மாற்றம், ஆமா நான் அன்னைக்கு சொன்னதா இப்ப என்ன சொன்னா அன்னைக்கே தரணுமான்னு கேட்கிறான். வாக்குறுதி கொடுத்த அந்த முஸ்லீம், வாக்குறுதி கொடுத்தவர் போய் கேட்டா, பாய் நீங்க இதை சொன்னீங்களே, இந்த விஷயத்தை தரீங்கன்னு கொடுக்குறீங்கன்னு பணத்தை கொடுத்துருவீங்க, ஆமா சொன்னதான், சொன்னா கொடுக்கணுமா, போ வேலையை பார்த்துட்டு. எவ்வளவு ஆணவம்! இவன் என்ன நினைக்கிறானா, நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு நினைக்கிறான். இவன் என்ன போலீஸ்க்கு போயிருவானா, எனக்கு அரசியல்வாதி தெரியும். அத்தனை பேரையும் படைத்த அல்லாஹ் நம்ம மீது ஒருவன் இருக்கிறானே, அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கான் அந்த அச்சம் இருந்தால் இப்படி மனிதர்கள் பேசுவார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். நாளை மறுமையில சில பேர் வருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே முஃப்லிஸ் என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், முஃப்லிஸ் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா எந்த செல்வமும் இல்லாதவர்கள் என்று பொருள்.
இப்ப சஹாபாக்கள் அந்த அர்த்தத்தை சொல்றாங்க. யார் இடத்துல பணம் இல்லையோ, யார் இடத்துல சொத்து இல்லையோ அவர் தானே முஃப்லிஸ். அவர் கிடையாதுப்பா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார், இன்னல் முஃப்லிஸ மின் உம்மத்தி யஅதி யௌமல் கியாமா பி ஸலாத்தின் வ சியாமின் வ ஜகாத்தின். நாளை மறுமையில என்னுடைய உம்மத்துல சில பேர் வருவார்கள், அவங்க தான் முஃப்லிஸ். தொழுகையோடு வருவார்கள், நல்லா தொழுது இருப்பான், நோன்போடு வருவார்கள், நிறைய ஜக்காத்தை எல்லாம் கொடுத்திருப்பான், எல்லாம் நாளை மறுமையில வருவாங்க. அப்படி வந்தவர்கள் அங்கே நிற்கும் போது அவர்களுக்கு எதிராக சில மனிதர்கள் வருவார்கள். வந்து அல்லாஹ்விடத்துல சொல்வார்கள், வயத்தி கது சத்தமஹாதா, இறைவா இவன் உலகத்தில் வாழும்போது என்னை கடுமையாக திட்டி விட்டான். திட்டியதற்கு அல்லாஹ்விடத்துல மறுமையில விசாரணை உண்டு. முஸ்லிம்களை தெரிந்து கொள்ளுங்கள், யாரையும் தேவையில்லாமல் அநியாயமாக திட்டக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக குறிப்பிட்டார்கள், சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக்குன், முஸ்லிம்களை திட்டுவது பாவம் என்று சொன்னார்கள். திட்டினால் என்ன நடக்கும்? மறுமையில நடக்கிற விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்விடத்துல வருவான், இறைவா இந்த தொழுகையாளிதான், இந்த நோன்பாளிதான், இந்த ஜக்காத்தை கொடுத்த இந்த வள்ளல் தான் என்னை உலகத்தில் வாழும்போது கடுமையாக திட்டி விட்டான். அப்படியா? இன்னும் சில பேர் வருவாங்க, கதஃப ஹாதா, இறைவா இவன் என்னை பற்றி அவதூறு சொல்லிவிட்டான், நான் செய்யவே இல்லை அதை, நான் செஞ்சதுக்கு மாற்றமா அவதூறு சொல்லிட்டான். அவதூறுனா உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் அவன் செய்ததை செய்யவில்லை என்ன சொல்வதும் அல்லது செய்யாததை அவன் செய்து விட்டான் என்று அவன் மீது பழி போடுவதுதான் அவதூறு. அல்லாஹ்விடத்துல வந்து சொல்லுவான், இறைவா இவன் இந்த தொழுகையாளிதான் என் மீது அவதூறு சொல்லிவிட்டான். இன்னும் சில பேர் வருவார்கள், வாக்கல மாலஹாதா, இவன் என்னுடைய செல்வத்தை எல்லாம் அபகரித்து சாப்பிட்டு விட்டான், ஏமாத்தி சாப்பிட்டான், யாரப்பே நம்பி கொடுத்தேன், திரும்ப ஒப்படைச்சிருவான்னு நினைச்சேன், அவனிடத்துல ஒப்பந்தம் போட்டேன், ஆனா என் பணத்தை ஏமாத்திட்டான் யாரப்பே இந்த நிப்பான். வசஃபக்க தமஹாதா, இவன் என் ரத்தத்தை ஓட்டி விட்டான், என்னை அடித்து காயப்படுத்தி என் உடலிலிருந்து ரத்தத்தை வெளியேற்றி விட்டான். அப்படி வருவாங்க சில பேர். வலரபஹாதா, இறைவா என்னை அடித்து முகத்தை எல்லாம் என் கைகாலையெல்லாம் காயப்படுத்தி விட்டான். இவ்வளவு பேர் வந்து இவனுக்கு எதிராக நிற்பாங்க. யாருக்கு எதிராக? முஃப்லிஸ். இந்த முஃப்லிஸ் யாரு? உலகத்துல வாழும்போது தொழுதவன், நிறைய தொழுதவன், நோன்பு வைத்தவன், ஜக்காத்தை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவன். அல்லாஹ்விடத்துல முஃப்லிஸா நிற்பான். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபயுதா ஹாதா மின் ஹஸனாத்திஹி வ ஹாதா மின் ஹஸனாத்திஹி, இவனுடைய அத்தனை நல்லறங்களும் எடுத்து இவன் யாருக்கு அநியாயம் செய்தானோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும். இவன் தொழுத தொழுத, இவன் யாருக்கு தொழுது இருக்கிறான் உலகத்துல, இவன் யாரை திட்டானோ, இவர்கள் யாரை ஏமாற்றினார்களோ, யாருக்கு அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு தான் இவன் தொழுது இருக்கான். இவன் தொழுகை, இவன் நோன்பு, இவன் ஜக்காத், அத்தனை நல் அமல்களும் இவன் யாருக்கு அநியாயம் செய்தானோ அவனுக்கு கொடுக்கப்பட்டு விடும்.
இன்னும் பத்தாது, அதுக்கு பிறகு இவனுக்கு மேல நிறைய பேரு புகார் கொடுப்பாங்க. அப்போது அல்லாஹ் என்ன செய்வானா, இவன்கிட்ட எந்த நல்ல அமலும் இருக்காதா, எல்லாம் போயிடும். அப்போ யாரெல்லாம் இவன் மீது புகார் கொடுக்கிறாங்களோ அவனுடைய பாவத்தை எல்லாம் இவன் தலையிலே சுமத்தி கடைசியிலே நரகத்திலே அல்லாஹ் கொண்டு போய் வீசுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிற இந்த ஒரு செய்தியை முஸ்லிம்களே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உலகில் வாழ்ந்து மரணிக்கும் வரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல ஒரு முஸ்லிம் என்பவன் தன் கையாலும் தன்